Hi friends, welcome to Rina's Samayal. இன்னைக்கு நேந்திரம்பழத்தில் செஞ்ச ஒரு ஸ்வீட்டான இலையடை வாங்க பார்க்கலாம். உரல்ல ஒரு பழுத்த நேந்திரப்பழத்தை கட் பண்ணி போட்டுக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்திக்கணும். ஃபைனலாக மணத்துக்காக ஏலக்காய் சேர்த்திக்கணும். இப்போ நல்லா மூணுத்தையும் இடிச்சு எடுத்துக்கணும். இடிச்சு வச்சிருக்க நேந்திரப்பழத்து கூட பச்சரிசி மாவை சேர்த்திக்கணும். இப்போ ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்பவுமே மிக்சியில் அரைச்சி தான் நம்ம வாழைப்பழத்தை சேர்த்துவோம். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு உரல்ல இடிச்சு சேர்த்திருக்கோம். இதோட டேஸ்ட்டு ரொம்பவுமே அல்டிமேட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஸ்டஃபிங்காக காமுடி தேங்காவை துருவி எடுத்து வச்சுக்கணும். நான் இன்னைக்கு 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வேணா நீங்கள் சர்க்கரையை கூட்டியும் குறைச்சும் சேர்த்திக்கலாம். இப்போ துருவன தேங்காவையும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்மளோட ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி குச்சி அடுக்கிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நான் என்னோட பாட்டியோட மெத்தடில் தான் நான் இப்படி செஞ்சுருக்கேன். நீங்கள் வேணா இட்லி சட்டியில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வாழை இலையில நம்ம செஞ்சு வச்சிருக்க மாவை நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்ச ஸ்டஃபிங்கை இது மேலே கொஞ்சமாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மடக்கி எடுத்து வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளோட நேந்திரம்பழத்தில் செஞ்ச ஸ்வீட்டான இலையடை ரெடி. பாருங்க எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு. பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே ரொம்பவும் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.